கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
delhi செங்கோட்டை அருகில வந்து கார் வெடிப்பா அல்லது குண்டு வெடிப்பா அது தீவிரவாதிகளுடைய தாக்குதல் என பல கேள்விகள் எழுந்து கொடுக்கிறது. ஏதோ பெரிய திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் அந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இதை பல நபர்கள் வந்து மோடி அமித்ஷாவோட உள்குத்தா கூட நம்ம பார்க்கலாம், அதை எப்படி தேர்தல் நேரங்கள் வரும்போது மட்டும் இந்த மாதிரியான குண்டுவெடிப்புகள்லாம் நடக்குதுன்னு பல்வேறு கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. நீங்க இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
தோழர், எனக்கு வந்து இது ஆச்சரியமா இருக்கு. எனக்கு இப்போ டெல்லின்றது நேஷனல் கேபிட்டல், யூனியன் டெரிட்டரி. பாஜக தான் அங்கே யூனியன் டெரிட்டரி கவர்மெண்ட்டாக இருக்குது. பாஜக தான் மத்திய அரசாக இருக்குது. bjp கண்ட்ரோலில் தான் இருக்குது delhi.
ஓகே
மத்திய உள்துறை அமைச்சர் amitshah கட்டுப்பாட்டில் தான் வந்து NIA, CBI, IT, ED, enforcement directorate, ஒட்டுமொத்த agencies, CISF, CRPF, Delhi police force, அதுக்கப்புறம் பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், கிட்டத்தட்ட டெல்லியில் இருக்கக்கூடிய எல்லாமே பாதுகாப்புத்துறை சார்ந்த எல்லாமே amitshah கண்ட்ரோல். புரியுதா உங்களுக்கு? இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் எப்படி பார்க்குறேன்னா தோழர், இது வந்து 10 ஏஜென்சியோட failure. NIA, Delhi police force, BSF, CISF, central industrial security force, CRPF, central reserve police force, அதுக்கடுத்து பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதுக்கடுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க என்ஐஏ நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, அதுக்கடுத்து வந்து எல்லாருமே ஃபெயிலு, ரா ஃபெயிலு, இன்டெலிஜென்ஸ் பியூரியோ உளவுத்துறை ஃபெயிலு.
okay
நமக்கு வந்து என்னடா 10 அமைப்பான ஃபெயிலியரா இருப்பீங்க. இப்போ என்னடா ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க இந்தியாவில்? எனக்கு அது வேதனையா இருக்கு தோழர் உண்மையிலே. ஏன் ஏங்க காங்கிரஸ் நீங்க குற்றம் சுமத்துறீங்கல்ல, 26/11 நடந்துருச்சு, பார்லிமெண்ட் அட்டாக் நடந்துருச்சு, காங்கிரஸ் பீரியட்ல அட்டாக் நடந்து நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல, காங்கிரஸ் நான் நியாயப்படுத்த விரும்பல. அவங்க சோனியா காந்தி, மன்மோகன் சிங் இருக்கும் போதும் சரி, ராஜீவ் காந்தி இருக்கும் போதும் சரி, முன்னாள் பிரதமர்கள் அவங்க இருக்கும்போது நிறைய அட்டாக்ஸ் நடந்திருக்கு. இந்திரா காந்தி அம்மையார் இருக்கும் போதும் சரி, ஜவஹர்லால் நேரு இருக்கும் போதும் சரி, அவங்க ஆட்சி காலத்துல நிறைய அட்டாக் நடந்திருக்கு. ஆனா உங்க ஆட்சி காலத்துல நடந்த டெரர் அட்டாக்ஸ் தானே அதிகமா இருக்கு. அதுதானே பிரச்சனை. இப்ப காங்கிரஸ் வந்து சரி, அவங்க நாட்டை நாசமாக்கிட்டாங்கன்னே வச்சுக்குவோம், நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப நீங்க தானே தேச பாதுகாவலர்கள், தேச பக்தர்கள், அகண்ட பாரதம் அமைக்க போறோம், இந்து ராஷ்டிரம் அமைக்க போறோம், இந்து தேசம் அமைக்க போறோம், உலகம் முழுக்க ஆப்கானிஸ்தான், சைனா, பாகிஸ்தான், மங்கோலியா, இவங்க அந்த கிர்கிஸ்தான், உஜபெகிஸ்தான் அப்படின்னு நம்ம சொல்றேன் நான், அது வரைக்கும் சொல்றாங்க அகண்ட பாரதம், அந்த பாரதம், இந்த பாரதம்ன்றாங்க. இப்ப நீங்க தான் சைனா முதற்கொண்டு பாகிஸ்தான்லாம் வளர்ச்சி பிடிச்சி அகண்ட பாரதம் டிக்ளேர் பண்ண போறோம்ன்றீங்க, ஹிந்து ராஷ்டிரான்றீங்க, சனாதன தர்மான்றீங்க, பார்ப்பனியம்ன்றீங்க, நாங்க தான் உயர்ந்த சாதின்றீங்க, நாங்க மூளையில எங்களுக்கு மூளை வலிமை ஜாஸ்தி, பிரம்மனுடைய தலையில இருந்து பிறந்தோம் அப்படின்றீங்க நீங்க.
ஓகே.
அப்போ நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நான் கேட்கிறேன். இது வந்து என்னன்னா தோழர், இவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து Uri attack, Pathankot attack, Pahalgam attack, கந்தகர்ல வந்து பிளைட்டை கடத்தினது, நான் எதுவுமே பேப்பர்லாம் சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க, எவ்வளவு பாருங்க.
CRPF, Pulwama அதெல்லாம்
புல்வாமா அட்டாக்கு, இவன் புல்வாமா அட்டாக்கு அப்படியே நீங்க வாங்க, வரிசையா வாங்க. கார்கில் வாரு, அதுக்கடுத்து இப்ப இந்த delhi பாம் பிளாஸ்ட். இவன் ஆட்சி காலத்துல எனக்கு தெரிஞ்சு 10, 15, 20க்கும் மேற்பட்ட மோசமான தீவிரவாத தாக்குதல்கள் இந்தியாவில் நடத்தப்பட்டிருக்கு. இவன் ஆட்சி காலத்துல நாங்க தான் அந்த இந்தியாவை பாதுகாக்கிறோம், 56 இன்ச்சு மார்பு வச்சிருக்கோம், இந்தியாவுக்கே நாங்க தான் பாதுகாவலர்கள். சைனா வந்து உள்ள வந்துட்டான், அருணாச்சல் பிரதேஷ்ல வந்து உட்காந்துருக்கான்.
ஓகே.
அருணாச்சல் பிரதேச அவன் ஸ்டேட்ன்றான் சைனா.
ஓகே.
அடுத்து இவங்க பீரியட்ல தான் வந்து நிறைய ஃபேக் என்கவுண்டர், கலவரம், வன்முறை, ரியாட்ஸ் எல்லாமே, எல்லா நாசகார வேலையும் இவங்க ஆட்சியில நடக்குது. அப்ப நீங்க என்ன தேச பாதுகாப்புக்கு நீங்க என்ன கிழிச்சிட்டீங்க நான் கேட்கிறேன். amitshaaவை modi யை நான் கேட்கிறேன், தேச பாதுகாப்புக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க?
Okay okay.
இதை கேட்போமா மாட்டோம்? ஒரு சிட்டிசனா நான் வழக்கறிஞர், நான் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், delhi க்கு நான் ஆஃபன் போயிட்டு வரேன். delhi வந்து எனக்கு புதுசு கிடையாது, நான் delhi யிலே தான் இருக்கேன்.
ஓகே.
அப்ப நமக்கு வந்து நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இப்ப என்னையா நீங்க உங்களை நம்பிதானே நாங்க ஆட்சியை கொடுத்துருக்குறோம், நீங்க இவ்வளவு கேவலமா ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க, அப்ப எங்க உயிருக்கே உத்தரவாதம் இல்லை, பாதுகாப்பு இல்லை அந்த நாட்டுல. தோழர், அந்த லால் குலார் அந்த மெட்ரோ ஸ்டேஷனு, செங்கோட்டை அந்த பகுதி வந்து மத்திய delhi, அது வந்து ஃபுல்லா விஐபி ஏரியா. அதெல்லாம் ரெட் ஃபோர்ட்ன்றது ஒரு முக்கியமான பகுதி தோழர். பிரதமரே வந்து சுதந்திர தினத்துக்கு அங்கதான் கொடியேற்றுறாரு.
ஓகே.
அந்த ரெட் ஃபோர்ட் பகுதியில இருந்து பிரதமர் நரேந்திர மோடியோட வீடு வந்து லோக்கல்யான் மார்க்னு ஒரு ஏரியால இருக்கு, 8 கிலோமீட்டர். அப்ப பிரதமர் வீடு ஒரு 8 கிலோமீட்டர், பிரதமர் வீட்டுல இருந்து 8 கிலோமீட்டர்ல குண்டு வெடிப்பு நடக்குமாயா? அப்ப அந்த அளவுக்கு ஏன் மோசமா வச்சிருக்கீங்க நாட? அந்த ஹுண்டாய் i20 கார்ல எங்க பாருங்க, எடுத்த உடனே தூக்கி முஸ்லிம்ஸ் மேல பழிய போடாது. புரியுதா உங்களுக்கு? யார் மேல, எந்த சமூகத்து மேல, யார் மேலையும் பழிய போடாதீங்க. முஸ்லிம்ஸ் மட்டும் சொல்லல, எந்த சாதி, எந்த இனத்தின் மீது, எந்த மதத்தின் மீதும் பழிய போடாதீங்க. முதல்ல விசாரணை பண்ணுங்க. நான் எடுத்த உடனே பேரை பார்த்துட்டு இந்த சமூகம் தான் பண்ணுச்சு, இந்த நாடு தான் பண்ணுச்சு, எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தான், எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தான். நீங்க சாட்சியங்களை கண்டறிந்து விசாரணை நடத்தி அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க டிக்ளேர் பண்ணுங்க, அதை பத்தி எனக்கு ஆட்சேபனை கிடையாது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா தோழர், அவன் ஹுண்டாய் i20 car எடுத்துக்கிட்டு delhi யில ஒரு நாள் முழுக்க சுத்தி இருக்கான் தோழர். நாள் முழுக்க தோழர். ஒரு நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப நான் சென்னையில வந்து மெரினா பீச் இருக்கு, சென்னையில நம்ம மெரினா பீச் ரோடு இருக்கு.
ஓகே. ஓகே.
அந்த ரோட்ல இருந்து சாந்தோம் சர்ச்சில் இருந்து நான் ஹைகோர்ட் வாசல் வரைக்கும் நான் காரை 4-5 வாட்டி சுத்திக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயாவது போலீஸ் என்னை பிளாக் பண்ணிடுவாங்க, கேமரால பாத்துருவாங்க. என்னடா இந்த கார் வந்து என்னடா 4-5 வாட்டி இந்த ரோடே சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லி பகலா இருந்தாலும் இரவா இருந்தாலும் பிடிச்சிருவாங்க. யாரா நீன்னு சொல்லி இறங்கடான்னு முதல்லன்னு சொல்லி ஊத சொல்லுவாங்க. எனக்கே நடந்திருக்குது. இரவு நேரங்கள் நான் பயணம் ஆகும்போது சென்னையில கார் எடுத்துட்டு போறப்ப ஊதுறான்னுவாங்க, லிக்யூர் டெஸ்ட் எடுப்பாங்க, அதுக்கடுத்து கார்ல என்ன இருக்குன்னு செக் பண்ணுவாங்க.
ஓகே.
இது சென்னையிலே நடக்குது, மதுரைக்குள்ளேயே நடக்கும்.
ஓகே.
delhi யில நீ என்ன புடுங்கிட்டு இருக்க? நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க? ஏங்க எத்தனை டோல்கேட்டு, எத்தனை புரோட்டோகால், எத்தனை போலீஸ் போர்ஸ் குமிக்கப்பட்டிருக்கு delhi முழுக்க. அது மத்திய பகுதி, மத்திய delhi. இது வந்து வேற எங்கிட்டா delhi க்கு கிழக்கு delhi, தெற்கு delhi, வடக்கு delhi எனக்கு பிரச்சனை கிடையாது. மத்திய delhi சிட்டி உள்ள நடந்திருக்கு. பிரதமர் வீட்டுல இருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி.
இது எவ்வளவு பெரிய தேச அவமானம் தெரியுமா உங்களுக்கு? உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு உங்களை, உலகமே பாக்குது இந்த விஷயத்த. அந்த லால் கிலா மெட்ரோ ஸ்டேஷன் வாசல் கேட் நம்பர் 1ல 6:52 மணிக்கு இந்த குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. அதை வந்து சிலிண்டரான்னு தெரியல, இல்ல குண்டான்னு தெரியல, அது அப்புறம் பார்ப்போம். ஆனா குண்டு வெடிப்பு தான் திட்டமிட்ட சதின்னு நமக்கு தெரியுது.
ஓகே
நீங்க ஏன் வந்து சோதனை பண்ணலாம் அந்த காரை? சிசிடிவில எல்லாமே பதிவாயிருக்கு. அந்த கார் சுத்துனதெல்லாம் பதிவாயிருக்கு. ஒரு நாள் முழுக்க சுத்தி இருக்கேன், பானிபூரி தின்றுருக்கேன், எங்கிட்ட எங்கிட்ட போயிருக்கேன், டோல்கேட்டுக்கு வந்திருக்கேன், டோல்கேட்ல செக் பண்ணி தான் அனுப்புறாங்க.
ஓகே.
அப்ப இது வந்து இதற்கு பொறுப்பேற்று அமித்ஷாவும் மோடியும் பதவி விலகுன்றது என்னுடைய கருத்து.
இதுக்கு எப்படி அவங்க
தோழர், இப்ப நான் இப்ப கேட்கவா, மும்பை டெரர் அட்டாக்ஸ் நடந்தது இல்ல, மும்பை 26/11/2008, உடனடியா அந்த தீவிர தாக்குதல் நடந்த உடனேயே பிரதமர் மன்மோகன் சிங், யூபிஏ சேர்பர்சன் சோனியா காந்தி டெல்லியில இருந்து கிளம்பி பாம்பே போனாங்க.
ஓகே.
ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி அந்த பகுதியை போய் பார்வையிட்டாங்க. உடனே 8 மணி நேரத்துக்குள்ள போனாங்க, ஸ்பாட்டுக்கு போனாங்க தோழர். அந்த குண்டுவெடிப்பு நடந்த இடம் தாஜ் ஹோட்டல், லியோபோல்டே கேஃபே, அந்த ஹாஸ்பிட்டல், அதுக்கடுத்து சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ஸ்டேஷன், அந்த இடத்துக்குலாம் போயிருக்கேன் பாம்பேல. அந்த பாம்பேல நடந்த அந்த அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு பிரதமர் போறார். 8 மணி நேரத்துல ஸ்பாட்டுக்கு போறாரு. Central railway station, Bombay railway station, Chhatrapati Shivaji Maharaj station ஆய்வு பண்ணிட்டு கொற்ற மழை, கனமழை பெய்யுது, கொடையை பிடிச்சிட்டு பிரஸ் மீட். யாரு? பிரதமர் மன்மோகன் சிங். இவர் பூட்டானுக்கு போயிட்டார், மன்னர் மாதிரி கிளம்பி போயிட்டாப்ல. அங்க போயிட்டு பூட்டான் அந்த அரசு நிகழ்ச்சியில உட்காந்துக்கிட்டு நாங்க எவனையும் விட மாட்டோம், கிழிச்சு போடுவோம், அழிச்சு போடுவோன்றாரு. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க வந்து பூட்டான் போறீங்க, அந்த அரசு நிகழ்ச்சியை நீங்க தள்ளி கூட வச்சிருக்கலாம். நீங்க போயிட்டீங்க, ரைட் போங்க. அதாவது ஏன்னா இவர் ஊர் சுத்த ரொம்ப விரும்புறாரு, போயிட்டு வரட்டும். இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, அந்த டைம்ல சிவராஜ் பாட்டீல் தான் ஹோம் மினிஸ்டர். எப்ப அந்த மும்பை அட்டாக்ஸ் நடக்கிறப்ப 2008ல உடனே பதவி விலகிட்டார். விலாஸ்ராவ் தேஷ்முக் வந்து மகாராஷ்டிரா சிஎம், உடனே பதவி விலகிட்டாரு. டெபுட்டி சிஎம் பதவி விலகிட்டார். ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் பதவி விலகிட்டாரு, துணை முதலமைச்சர் பதவி விலகிட்டாரு, மத்திய உள்துறை அமைச்சர் பதவி விலகிட்டாங்க, உடனே பதவி விலகிட்டாங்க. நீ ஏன் பதவி விலக மாட்ற? உங்களாலதான் நடந்திருக்குது. அப்ப இன்னொன்னு எனக்கு சந்தேகம் இருக்கு, அது என்னப்பா எலெக்ஷன் டைம்ல மட்டும் இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்துகிட்டே இருக்கு. இதுவும் நமக்கு கொஞ்சம் இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
புல்வாமாலாம் அந்த கரெக்டாக 2019 நடந்தது.
ஆமா தோழர், கரெக்டா அந்த எலெக்ஷன் டைம்ல தான் இந்த மாதிரி நடக்குது, மத்த நாள் நடக்க மாட்டேங்குது.
பாதுகாப்பு அந்த டயத்தை கூட அதிகப்படுத்த மாட்டாங்க.
இல்ல அதுதான் தோழர் நான் என்ன கேட்கறேன்னா, அது எப்படிப்பா அது நடக்குது, சந்தேகம் வருது இல்லை எங்களுக்கு. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, மோடி அமித்ஷாவோட ஃபெயிலியர் தான் அது. எந்த ஃபெயிலியரும் ஏத்துக்க மாட்டாங்க. அக்கௌண்டபிலிட்டி ஸ்டேட்மெண்ட் பிரஸ் மீட் வைக்கவே மாட்டாங்க. தான் தான் காரணம்னு ஒத்துக்கவும் மாட்டாங்க. ஃபெயில் ஆயிடுச்சு எங்களை மன்னிச்சிருங்கன்னு ஒரு மன்னிப்பு கூட கேட்க மாட்டாங்க இவங்க. அப்படிப்பட்ட ஒரு கும்பல் இது.
ஓகே.
RSS BJP Modi Amitshah தான் இதுக்கு வருத்தம் தெரிவிச்சு பதவி விலகணும் என்னைய பொறுத்தவரை.
இதுல மிக முக்கியமா அந்த ஒரு பள்ளி மாணவன் போட்ட அந்த ட்வீட்டு எப்படி பார்க்கலாம்?
தோழர், எனக்கு வந்து அந்த ட்விட்டர் பத்தி தெரிஞ்சோன்னு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டேன். அந்த பையன் சொல்றான், நான் ஸ்கூல் முடிஞ்சு வர்றேன். ஸ்கூல் முடிஞ்சுனா 4:30 3:30 மணி இருக்கும். ஏன்னா டெல்லியில இருக்க நமக்கு தெரியும் எப்போ ஸ்கூல் முடியும்னு.
ஓ
இப்ப நான் delhi யில பாக்குறேன்ல, எல்லா ஸ்கூலும் 3:30 4:30 விடுவாங்க. சம்பவம் நடந்தா 6:52, 7 மணிக்குன்னு வச்சுக்கோங்க. 6:52 to 7க்குள்ள நடந்திருக்கு இந்த சம்பவம், பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு அந்த லால் கிலா மெட்ரோ ஸ்டேஷன்ல.
6:50.
அந்த பையன் என்ன பண்றான், அந்த 4:30 மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சு வரப்ப பாத்திருக்கேன் அந்த station, metro station, Lal Qila metro station gate 1 வழியா தான் போயிருக்கேன். அந்த பையன் அசாதாரணமா இருந்தது அந்த இடம் அப்படின்றான். எப்படி சொல்றதுன்னா தோழர், ராணுவத்தை குமிச்சிருக்காங்க, பார்டர் செக்யூரிட்டி போஸ்ட்டை குமிச்சிருக்காங்க, இவ்வளவு போலீஸை குமிச்சிருக்காங்க. அப்ப இது என்ன திட்டமிடப்பட்டதா நான் கேட்கிறேன். அந்த பையன் தான் போடுறான்ல, அந்த பையன் போட்ட கொஞ்ச நேரத்துக்கு சம்பவம் நடக்குது, ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு போடுறேன் அந்த பையன். என்கொயரி நடத்துங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த குண்டுவெடிப்பு நடக்குது. அங்க இருக்கக்கூடிய கடைவீதி பகுதியில ஒரு சீக் சமூகத்தை சேர்ந்த ஒரு பஞ்சாப் டர்பன் போட்டு ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு.
ஓகே
பிரஸ் நம்மள மாதிரி யூடியூபுக்கு பேசிட்டு இருக்காரு, யூடியூப் நியூஸ் சேனல் பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மோடிஜி, அமித்ஷாஜி, bjp, RSS தான் இந்தியாவோட தேச பாதுகாப்புக்கு சிறப்பா எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்தியாவோட தேசத்தை பாதுகாக்கிறதே மோடி, அமித்ஷாவும் RSS, bjp தான் பேசிட்டு இருக்காரு. டம்னு சத்தம் கேக்குது, பார்த்தா குண்டு வெடிக்குது. அவர் பேசிட்டு இருக்காரு இவங்களை பாராட்டி. அவர் பேசிட்டு இருக்கும்போது லைவ்லயே காமிக்குது உண்மை, இவங்க லட்சணம் என்னன்றதை லைவ்லயே டம்னு சத்தம் கேக்குது. திரும்பி பாக்குறாரு அவரு, பார்த்தா குண்டு வெடிக்குது. அப்ப நான் என்ன கேட்கறேன்னா, அந்த நபர் எப்படி அந்த இடத்துல அந்த கரெக்டா பேசுறப்ப எப்படி அது நடக்குது? இப்ப இதை யோசிச்சு பாருங்க தோழர், இதெல்லாம் எங்கேயாவது படத்துல கூட நடக்குமா அந்த மாதிரி? அப்ப நமக்கு ஏதாவது சந்தேகம் வருதா இல்லையா? அமெரிக்கால வந்து 9/11 சொல்லுவாங்க, இரட்டை கோபுர தாக்குதல் நியூயார்க்ல ஒசாமா பின்லாடன் தான் அடிச்சாப்ல, பிளைட் எடுத்து கொண்டு போய் அடிச்சாங்க. யாரு? அல்கொய்தா தீவிரவாதிகள்.
ஓகே.
அது மாதிரிதான் இந்தியாவுக்கு இந்த கலங்கம் நான் சொல்றேன். அந்த கலங்கத்தை அமெரிக்கா தொடச்சிருச்சு.
இல்லை, எந்த தீவிரவாத இயக்கங்களும் தான் தான் இன்னும் இது பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவே இப்போதான் முழு உண்மையான குற்றவாளியும் டிக்ளேர் பண்ணாம இருக்காங்களே. கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் 48 மணி நேரம் ஆயிடுச்சு.
தோழர், அதுதான் தோழர் நான் சொல்றேன், நீங்க அந்த அளவுக்கு ஃபெயிலியரா இருக்கீங்க, ஒத்துக்கோங்க தயவு செய்து உங்க ஃபெயிலியரை. நீங்க வந்து எல்லாத்தையுமே சப்ப கட்டாதீங்க, ஒத்துக்கோங்க, நாங்க தோத்துட்டோம், ஃபெயிலியர் ஆயிட்டோம், கண்டுபிடிங்க உடனே.
ஓகே.
ஏன் கண்டுபிடிக்க மாட்டீங்க?
இல்லை, முக்கியமா தமிழ்நாட்டில் Annamalai, Vanathi Srinivasan இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? தமிழ்நாட்டில் ஒரு சின்ன சம்பவம்னா முதலமைச்சரை நோக்கி கேள்வி கேட்பாங்க, பதவி விலக சொல்லுவாங்க. இந்த சம்பவத்துக்கு அமைதியா இருக்கு.
தோழர், பாஜக, RSS, Modi, Amitshah ஏதாவது தப்பு பண்ணி அங்க ஒரு சம்பவம் நடந்து போச்சுன்னா இவங்களாம் வாயை மூடிடுவாங்க, நவ துவாரத்தை மூடிடுவாங்க, என்ன நவ துவாரங்களையும் மூடிடுவாங்க இவங்க. ஆனா சப்போஸ் இதே ஒரு காங்கிரஸ் கவர்மெண்டா இருந்து சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ பிரதமரா இருந்தா ஆச்சு பூச்சி கத்திருப்பாங்க. இப்ப இந்தியாவுக்கு ஆபத்து. ஏன் மோடியே கத்திருக்காரு 2024க்கு முன்னாடி, இப்ப பிரதமர் ஆயிட்டாரு. நான் சொல்றேன் 2014க்கு முன்னாடி குஜராத் முதலமைச்சரா இருக்கும்போது அவர் வந்தாப்புல கிளம்பி பாம்பேக்கு, அந்த 26/11 அந்த அட்டாக் நடக்கும்போது 2008ல குஜராத் முதலமைச்சர் வந்து பாம்பே கிளம்பி வந்து பிரஸ் மீட் வைக்கிறார்.
அவர் குஜராத் முதல்வராக இருந்தப்ப
எப்படி பாம்பேல இந்த தீவிரவாத தாக்குதல் நடக்கலாம், இந்தியாவுக்கு பாதுகாப்பு இல்லை, நான் டீ கடைக்காரன், என்னைக்குனாலும் டீ கடை வச்சு பொழைச்சுக்குவேன், ஆனா இந்தியாவுக்கு ஒன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு அப்படியே ஆ ஊன்னு கத்துனாரு பாம்பேல. இப்ப கத்து, இப்ப delhi யில வந்து கத்து.
அதுவும் தோழர், இப்ப பூட்டான்ல இருந்து வந்துட்டாப்ல சாயந்தரம், இன்னைக்கு நேற்று சம்பவம் நடந்துச்சு, இன்னைக்கு வந்துட்டாப்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா போய் ஒரு போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க ஆஸ்பத்திரியில. அந்த லோக்நாயக் ஆஸ்பத்திரியில போயிட்டு ஒரு 5 பேரை பெட்ல படுக்க போட்டு தலையை தொடுறதும் கையை தொடுறதும் இப்படி நிக்கிறதும் அப்படி நிக்கிறதும், ஏன் இதுலயுமே ஏன் போட்டோ ஷூட் எடுப்பீங்க? எங்க பிரதமருங்க, எங்க பாரத பிரதமர் மோடிஜி இதுக்குமா போட்டோ ஷூட் எடுப்பீங்க?
modi போட்டோ
யோசிச்சு பாருங்க தோழர்.
ஓகே.
ஒருத்தன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கேன், அவன் காயப்பட்டு அடிபட்டு ஆஸ்பத்திரியில கிடக்கு, இதுல போட்டோ ஷூட் எடுப்பீங்களா?
ம்.
நான் மத்திய அரசுக்கு மோடி amitshah வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, தயவு செய்து குற்றவாளிகளை வேட்டையாடுங்கன்ற நான். இந்த குற்றவாளி யாருன்னு டிக்ளேர் பண்ணுங்க, எந்த அமைப்பு இதை பண்ணுச்சு டிக்ளேர் பண்ணுங்க, எந்த நாடு பண்ணுச்சு, பாகிஸ்தான் பண்ணுச்சா நடவடிக்கை எடுங்க பாகிஸ்தானுக்கு எதிரா. நீங்களா கற்பனையா கதை கட்டாதீங்க, முஸ்லீம் பாகிஸ்தான் அப்படின்னு கதை கட்டாதீங்க, மக்களை ஏமாத்தாதீங்க. தப்பு எவன் பண்ணாலும் போய் வேட்டையாடுங்க, தப்பு எவன் பண்ணாலும் போர் தொடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் ஆதரிக்கிறேன் அதை.
ஓகே.
ஆனா நீங்க தான் தப்பு, நீங்களே கற்பனையா சொல்றீங்க. இப்ப எப்படி இவங்க பேசுவாங்கன்னா தோழர், இவங்க 5 பேருமே டாக்டர்ன்றாங்க, அந்த சம்பவத்தை ஈடுபட்டவங்க.
ம். ஓகே.
இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க டாக்டர் படிச்சது காங்கிரஸ் பீரியட்ல, அவங்க பிறந்தது காங்கிரஸ் பீரியட்ல, அவங்க வளர்ந்தது காங்கிரஸ் பீரியட்ல, அப்போ அவங்க அந்த மாதிரி காங்கிரஸ் பீரியட்ல பிறந்து வளர்ந்து டாக்டர் படிச்சனாலதான் அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இப்படி பேசுவாங்க. இதுக்கு ராகுல் காந்தி சோனியா காந்தி தான் பொறுப்பேற்கணும், இல்ல அப்படி பேச மாட்டாங்க, நேரு தான் பொறுப்பேற்கணும், நேருவும் இந்திரா காந்தி ராஜீவ் காந்தி தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி பேசுவாங்க. இவங்கள மாதிரி தக்கூரிகள் நீங்க உலகத்திலே பார்க்க முடியாது. இது ஒரு தேச அவமான செயல், இதற்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
நன்றி தோழர்.
நன்றி.